அனைவரும் நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் இருப்பது தான் விரும்புகிறார்கள் இல்லையா? அப்போ நாம் அனைவரும் சந்தோஷமாக இருக்கணும், நிம்மதியாக இருக்கணும் நம்ம விரும்ப மரபு. அதை இருக்கிறதுக்கு வேண்டிய தயார் யார் செய்ய வேண்டும்? நாம தான் செய்யணும். எல்லா தயாராக இருந்தால் மட்டும்தான் ஒரு விஷயத்தை செய்ய முடியும் இல்லையா? அதனால் நம்ம மனசை எப்போதும் நம்ம சந்தோஷமாக வைக்கிறதுக்கு நம்ம தயாராகணும், நாம் நிம்மதியாக இருக்கிறதுக்கு தயாராகணும். நாம் எல்லா பிரச்சனைகளையும் நம்மகிட்ட தான் வரும். ஆனால் அந்த பிரச்சனைகளை எல்லாம் மாற்றி நாம் எப்படி சந்தோஷமாக இருக்கிறது என்று கண்டுபிடிக்கிறது தான் பெரிய கண்டுபிடிப்பு இந்த உலகத்தில். அப்போ இதுக்கெல்லாம் கண்டுபிடிக்க வேண்டிய எல்லா விதமான உதவி கருவிகள் எல்லாம் நம் மனசே. நம் மனசு சொல்லுங்க, நான் சந்தோஷமாக இருப்பேன், நான் சந்தோஷமாக இருப்பேன், நான் நிம்மதியாக இருப்பேன், நான் தான் இதுக்கு எல்லாமே காரணம் என்று சொல்லுங்க. அப்போ பாருங்க life எப்படி மாறுதுன்னு.